Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேஸ்கெட் ஏதாச்சும் வேணும்னாலும் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் பார்ட். இதுக்கு முன்னாடி இருக்க ஃபஸ்ட் பார்ட் வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி அடிபாகம் போட்டதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஒயரில் வந்துட்டு நம்ம கட்டில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்து வந்துட்டு ஜாயின் பண்ணணும். நான் இதில் வந்துட்டு ப்ளூ கலரே வந்துட்டு போடுறேன். ஏன்னா சைடில் வந்துட்டு ரெட்டில் முடிச்சிருக்கோம். அதனால ரெண்டு ப்ளூ, அதுக்கப்புறம் ஒரு ரெட்டு, அப்புறம் ரெண்டு ப்ளூ, அந்த மாதிரி நார்மல் பாக்ஸ் நாட்டில் வந்துட்டு பின்னிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாக்லேட் not வந்துட்டு எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி லூப் மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. கட்டில் இருக்கிற ஒயர் பள்ளமாக இருக்கிற மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே போகிற ஏதாவது ஒரு சைடு எந்த ஒயர் வேணாலும் நம்ம எடுத்து இந்த மாதிரி ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸ் not போட்டோம் இல்லையா, இது வந்து சொருகிறதுக்கு. இப்போ அதுக்கு அடுத்து வந்து கட்டில் இருக்கிற ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ஒயர் எடுத்து சுற்றி இந்த மாதிரி நாட் போடணும். ஒரு ஒயர் கூட விடாமல் சுற்றி இருக்கிற எல்லா ஒயர்லையும் இதே மாதிரி பின்னிட்டு வரணும். அடிபாகமும் சரி, இந்த சைடில் இருக்கிற ஒயரும் சரி, எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே பின்னிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட வந்துட்டு மேலே எலும்பாயிடும். இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி சுற்றி பின்னிடணும். இந்த நாட் போட்டோம் அப்படின்னா கூடையோட அந்த கார்னர் திருப்புறது. ஏன்னா லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம ரெட்டில் முடிச்சிருப்போம். இப்போ போட்டிங்க அப்படின்னா இந்த இது மட்டும் பாக்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, இதுக்கு அடுத்து போடுறது வந்துட்டு முக்கோணம் மாதிரி வந்துடும். இந்த இடம் மட்டும் நாட் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் கார்னர் திருப்புறது. ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியாது, அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கார்னர் திருப்புற இடம் மட்டும் முக்கோணம் மாதிரி இருக்கணும். மற்ற எல்லா இடம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த இடம் மட்டும் பார்த்திங்கன்னா முக்கோணம் மாதிரி இருக்கும். இதுதான் வந்துட்டு மூளை திருப்புறது. இது வந்துட்டு 4 மூலையிலையும் வந்துட்டு இருக்கும். இதே மாதிரி முக்கோணம் 4 சைட்லேயும் இருக்கும். அதுதான் 4 கார்னரையும் வந்துட்டு திருப்பி நம்ம கூட வந்துட்டு பின்னுறது. இப்போ இதே மாதிரி சுற்றி வந்துட்டு நம்ம பின்னிக்கிட்டு வரணும். கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை லூப் மாதிரி மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கிற எல்லா ஒயர்லேயும் வந்துட்டு பின்னிட்டு வரணும். நான் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்துட்டு இது ரெண்டு ஒயரையும் பின்னா முக்கோணம் வரும். இந்த ரெண்டுலேயும் அதே மாதிரி தான். அப்புறம் இந்த ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரையும் பின்னிங்க அப்படின்னா முக்கோணம் மாதிரி வரும். இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடணும் இல்லையா, அப்போ வந்துட்டு நான் காமிக்கிறேன். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு இந்த லேடர் நாட்டு வந்துட்டு சொருகி விட்டுறணும். அந்த ஒயர் விட்டுருக்கோம் இல்லையா, அதை சொருகி விட்டுட்டு அப்புறம் தான் வந்துட்டு லேடர் not போடணும். இப்போ நான் இதை சொருகி காமிச்சிட்றேன். அந்த போட்டிருக்க முடிச்சை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த முடிச்சுக்குள்ளே சொருகணும். ஒரு ரெண்டு இது மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொருகி காட்டுறேன். அந்த ஒயர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் சொருகிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அது லைனில் இந்த ஒயர் சொருக முடிகிற வரைக்கும் நேராக கீழே சொருகி விட்டுருங்க.
இப்போ இந்த பின்னிட்டு வந்தோம் இல்லையா, இந்த லைன் ஃபுல்லும் சுற்றி பின்னிட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே லேடர் not போடுறப்ப காமிக்கிறேன். இப்போ ஒரு இங்கே ஆரம்பித்த இந்த ரெட்டில் ஒரு லைன் சுற்றி பின்னிட்டு வந்தாச்சு. இங்கே ஒரு கார்னர் திருப்புறது. அப்புறம் இங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம் மாதிரி கார்னர் திருப்பியாச்சு. இப்போ இந்த கட்டில் இருக்கிறது இல்லையா, இந்த ஒயரை கூடையோட உள் சைடில் இப்படி வச்சுக்கணும். உள்ளே வந்து மடித்து விட்டுறலாம். இப்போ இந்த ரெட் ஒயர் இருக்கு இல்லையா, ரெட் ஒயரை வந்துட்டு லூஸ் பண்ணி விடணும்.
மேலே இருக்கிற ஒயர் இழுத்தோம்னா இந்த லூப் பெருசாயிரும். இப்போ கீழே இருக்கிற ஒயரை இப்படி தள்ளி விடணும். கீழே இருக்கிற ஒயரை தள்ளி விட்டோம்னா மேலே ஒரு லூப் வரும். இந்த லூப்புக்குள்ளே இந்த பின்னிட்டு வந்தோம் இல்லையா, இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி ஒரு லூப் மாதிரி மடிச்சுக்கலாம். மடித்து இந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுறணும். விட்டுட்டு இந்த ரெட் இருக்கு இல்லையா, இந்த ரெட்டு ஒயரை இந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுறணும். அப்புறம் இந்த ஒயரை இழுத்து விட்டுறணும். இது கட்டில் இருக்கிற ஒயர். கட்டில் இருக்கிற ஒயர் இப்படி சைனிங்காக இருக்கிற மாதிரி. இப்போ இந்த லூப்பை இழுத்து விட்டுட்டு கீழே இருக்கு இல்லையா, இதை இழுத்து விட்டு மேலே போகிற ஒயரையும் இழுத்துட்டு இந்த ஒயரையும் டைட் பண்ணிடணும். இன்னும் கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா எங்கே ஜாயின் பண்ணிங்கன்னே தெரியாது. இப்போ ரெண்டாவது வந்துட்டு இங்கே இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி எப்பவும் போல் நம்ம நார்மல் not போடுவோம் இல்லையா, பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி வரும். சைனிங்காக இருக்கிற மாதிரி மேலே எடுத்து நாட் போட்டுடணும். இப்போ அதே மாதிரி லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்த ஒயரை இந்த லூப்புக்குள்ளே உள்ள வச்சுட்டு நாட் போட்டுடணும். அவ்வளோதான். இதே மாதிரி 2 ப்ளூ, 4 வந்துட்டு ப்ளூவு, 2 பார்ட்ரு வந்துட்டு போடலாம். இந்த ரெட் ஒயர் ஜாயின் பண்ணுறப்பவும் அதே மாதிரி தான். நீங்கள் கட் பண்ணியும் சொருகிக்கலாம். அப்படியே இந்த ஒயருக்குள்ளே வச்சு நீங்கள் அடுத்த லைனுக்கு வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 6 லைன் போட்டுட்டு நான் கூடையை வந்துட்டு காமிக்கிறேன். ஒவ்வொரு லைனுக்கும் நீங்கள் லேடர் not போடணும். இப்போ இங்கே லேடர் not போட்டோமா, அடுத்தது இந்த இடத்துல லேடர் not போடணும். இங்கே லேடர் not போட்டு இங்கே ஆரம்பிப்பீங்க. மூணாவது லைனுக்கு இந்த ஒயரில் லேடர் not போடணும். இந்த மாதிரி கிராஸாகவும் வரும். நீங்கள் இதே ஒயர்லேயே மேலே மேலே இப்போ இங்கே பின்னுறதுக்கு பதிலாக இந்த ஒயர்லேயே இருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த ஒயர் வந்து இப்படி கிராஸாக போகாமல் நேராக மேலே போகும். அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த கூடையை வந்துட்டு நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
6 லைன் இப்போ வந்துட்டு நான் போட்டுட்டேன். 2 ப்ளூ லைனு, ஒரு ரெட்டு, அதுக்கப்புறம் 2 ப்ளூ, ஒரு ரெட்டு வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ளூ ஒயரை வந்து கட் பண்ணி விடாமல் உள்ளே வச்சுட்டு நான் வந்துட்டு பின்ன ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெட் லைனுக்குள்ளேயே வச்சுட்டு பின்னிட்டேன். இதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற ரெட் லைன் வந்துட்டு ஆரம்பிச்சேன் இல்லையா, ரெட் ஒயர் வந்துட்டு இங்கே லேடர் not போட்டுட்டு அதுக்கப்புறம் 2 ப்ளூவோட உள்ளேயே வச்சு பின்னிட்டு இந்த சைடில் வந்துட்டு லேடர் நாட் ஆரம்பிச்சுட்டு அதை உள்ளே போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். அந்த கட்டில் இருக்கிற ஒயரும் அப்படியே வந்துட்டு இருக்குது. ஏன்னா கட் பண்ணி சொருகிறதுக்கு பதிலாக நான் இதே மாதிரி உள்ளே வச்சுட்டு பின்னிட்டேன். அடுத்தது பின்னுறப்ப 2 ஒயர்லேயும் உள்ளே வச்சே நான் பின்ன போகிறேன். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாக்லேட் not வந்து எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு லூப் மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து மடிச்சுக்கணும். மேலே போகிற ஒரு ஒயரை வந்துட்டு மொதல் ஒயர் எடுத்து லூப்பில் சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டை டைட் பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாது. இந்த ஒயரை அப்படியே எடுத்து பின்னாடி வச்சுட்டு ரெண்டாவது ஒயர் இருக்கு இல்லையா, அதையும் அந்த லூப்பில் சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ப்ளூ ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். 2 ஒயரையுமே சுற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டைட் பண்ணிடணும். இப்போ மொதல் ஒயர் வந்துட்டு சீக்கிரமாகவே டைட் ஆகிடும். ரெண்டாவது ஒயரில் வந்து இந்த மாதிரி கேப் விழுகும். அதனால் முதல்ல டைட் பண்ணுறது வந்துட்டு ரெண்டாவதாக போட்டோம் இல்லையா, அந்த ஒயரை வந்துட்டு டைட் பண்ணணும். இதில் வந்து கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகும். மொதல் ஒயர் வந்துட்டு டைட் ஆகிறனால அது கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு அந்த கேப் வந்துட்டு விழுகாத மாதிரி இந்த ஒயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேப் விழுகும், அது இல்லாத மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்கணும். ரெட்டில் வந்துட்டு நம்ம எப்பயும் போலவே பாக்ஸ் not வந்துட்டு போட போகிறோம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு சாக்லேட் not வந்து போட போகிறோம். சாக்லேட் நாட்டு இது ரெண்டு ஒயர்லேயும் போட போகிறோம். அதுக்கு லூப் வந்து இப்படி கொஞ்சம் பெருசாக வந்து மடிச்சுக்கணும். மேலே போகிற மொதல் ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து மேலே வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே சொருகி விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணாமல் அப்படியே பிடிச்சிக்கணும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்துகிட்டு ரெண்டாவது ஒயரை அந்த லூப்பில் சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ரெண்டாவது ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் not வந்து டைட் பண்ணிடலாம். அந்த கீழே இருக்கிற ஒயர் வந்து கேப் இல்லாத மாதிரி அந்த முடிச்சை வந்துட்டு டைட் பண்ணிக்கணும். அதுக்கு ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை வந்துட்டு ஃபஸ்ட்டு இழுத்து டைட் பண்ணிங்க அப்படின்னா முதல்ல இருக்கிற ஒயரும் ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான சாக்லேட் நாட்டு. இப்போ ரெட்டில் வந்துட்டு நம்ம நார்மலியும் வந்துட்டு இந்த பாக்ஸ் நாட்டுக்கு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி சிங்கிள் பாக்ஸ் not வந்துட்டு நம்ம போட போகிறோம். இதுக்கு அடுத்தது அதே மாதிரி சாக்லேட் நாட்டு நான் இதை ஒரு மூணையும் வந்துட்டு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் சுற்றி வந்துட்டு நம்ம பின்னணும். லூப் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு மேலே போகிற மொதல் ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயர் மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் சொருகி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை பின்னாடி எடுத்துகிட்டு அப்புறம் ரெண்டாவது ஒயரை வந்துட்டு அந்த லூப்பில் சுற்றிட்டு அப்புறம் கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ரெண்டாவது ஒயரை லூப்பில் உள்ளே விட்டுட்டு இப்போ வந்துட்டு நாட்டை டைட் பண்ணணும். இப்போ பண்ணுறப்ப ரெண்டாவது ஒயரை வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா டைட் பண்ணுங்கள். அப்புறம் மொதல் ஒயர் ஈஸியாகவே டைட் ஆகிக்கும். இந்த கேப் இல்லாத மாதிரி இந்த முடிச்சு வந்துட்டு போடணும். ஏன்னா ஒரு சைடில் ஒயர் தூக்கிட்டு இருக்கும் அந்த ரெண்டாவது ஒயரு. இப்போ நான் இந்த லைன் ஃபுல்லுமே போட்டுட்டேன். இந்த ரெட் ஒயர் வந்துட்டு உள்ளே வச்சு பின்னணும் இல்லையா, அதனால நான் அதை எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு லேடர் not போட்டுட்டு அது அப்படியே இருக்குது. இப்போ நம்ம லூப் எப்பவும் போல் மடிப்போம் இல்லையா, இல்லை அந்த சாக்லேட் நாட்டுக்கு அதே மாதிரி பெரிய லூப்பாக மடிச்சுட்டு அந்த லூப்புக்கு பின்னாடி அந்த ரெட் ஒயர் வந்துட்டு நம்ம வச்சுக்கணும். கட்டில் இருக்கிற அந்த ரெட் ஒயரை அப்படியே வச்சிடணும். இப்போ இந்த ரெண்டு ப்ளூ ஒயரையும் மேலே இழுத்து விட்டுட்டு இந்த லூப்புக்கு பின்னாடி இந்த ரெட் ஒயர் இருக்கிற மாதிரி நம்ம சுற்றிக்கணும். இதை நல்லா பாருங்கன்னா சுற்றுறது எப்படின்ட்டு. இப்போ மொதல் ஒயரை வந்துட்டு அந்த ரெட் ஒயரோட சேர்த்தி சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு இப்போ மறுபடியும் அந்த ப்ளூ ஒயரை கட்டில் இருக்கிற ப்ளூ ஒயரை பின்னாடி இழுத்துக்கிறேன். ரெண்டாவது ஒயர் சுற்றுறப்பவும் இந்த கட்டில் இருக்கிற ரெட் ஒயர் வந்துட்டு உள்ளே இருக்கிற மாதிரியே அந்த லூப்பை சுற்றிக்கிறேன். இப்போ கட்டில் இருக்கிற ஒயர் மேலே எடுத்ததுக்கப்புறம் அந்த ப்ளூ லூப்பில் ரெண்டாவது ஒயரையும் சொருகி விட்டுட்டு நாட்டை டைட் பண்ண போகிறேன். இந்த லூப்புக்கு பின்னாடி ரெட் ஒயர் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெண்டாவது ஒயரை வந்துட்டு டைட் பண்ணிங்க அப்படின்னா மொதல் ஒயரும் சேர்ந்து டைட் ஆகிக்கும். இப்போ இதுக்கப்புறம் அதே மாதிரி தான் அந்த கட்டில் இருக்கிற ரெட் ஒயரை இனி விட்டுறலாம். ஏன்னா அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த ரெட்டுக்கு பக்கத்துலேயே வந்துருச்சு. அதனால் அதை விட்டுட்டு அந்த லூப்பில் மட்டும் நம்ம சுற்றி எடுக்கணும். இந்த ரெட் not போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ ஒயர் வந்துட்டு ரெட்டுக்கு நேராக வந்து வந்துடும். சாக்லேட் நாட்டில் மட்டும்தான் நான் வச்சு சுற்றிருக்கேன், இந்த பாக்ஸ் நாட்டில் வந்துட்டு போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சாக்லேட் நாட்டுக்கு பின்னாடி வந்துட்டு ரெட் ஒயர் வந்துருச்சு. இதே மாதிரி தான் ரெட் ஒயர் பின்னுறப்போ ப்ளூவோட அந்த ரன்னிங் ஒயரையும் நம்ம அதே மாதிரி பின்னாடி வச்சு பின்ன ஆரம்பிச்சிடணும். ரெண்டாவது லைனுக்கு வந்து சாக்லேட் not போடுறப்ப அந்த ரெட் ஒயர்லேயே வந்துட்டு நம்ம பின்னாடி வச்சு பின்னிடலாம்.
இப்போ வந்துட்டு நான் ஒரு லைன் ஃபுல்லாக சாக்லேட் நாட்டு போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு வந்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இதில் வந்துட்டு கட்டில் பின்னிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ப்ளூ ஒயரை பின்னாடி வச்சிடணும். இதே மாதிரி தான் மடித்து ரெண்டு ஒயரையும் லூஸ் பண்ணி விட்டுட்டு விடணும். இப்போ மேலே இருக்கிற ரெண்டு ஒயரையுமே அந்த சாக்லேட் not ஒயரை வந்துட்டு நான் லூஸ் பண்ணி விடுறேன். மேலே இருக்கிற ஒயரை கீழே இழுத்துனோம்னா லூப் பெருசாயிரும். கீழே இருக்கிற ஒயரை பள்ளமாக இருக்கிற ஒயரை மேலே தள்ளுனா மேலே இருக்கிற லூப் வந்துட்டு பெருசாயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லூப்புமே லூஸ் ஆகிக்கிச்சு இல்லையா. இதை இந்த மாதிரி மடிச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை இந்த லூப்புக்குள்ளே சொருகி விட்டுறணும். சொருகி விட்டுட்டு அதே மாதிரி அந்த கேப்புக்குள்ளே இந்த ஒயரை வந்துட்டு சொருகி விடணும். மொதல் ஒயரை அந்த blue wire running wire loop இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே சொருகி விட்டுட்டு வெளியே இழுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது ஒயரையும் அதே மாதிரி அந்த ப்ளூ ஒயர் லூப்புக்குள்ளே உள்ள விட்டு வெளியே இழுத்தாச்சு. இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை டைட் பண்ணிடலாம். இப்போ மேலே இருக்கிற ஒயரை ஒவ்வொன்றையுமே நம்ம டைட் பண்ணிடலாம். ரெண்டு ஒயரையுமே சாக்லேட் not ஒயரை டைட் பண்ணோம் அப்படின்னா நம்ம லேடர் not வந்து போடலாம். ஃபஸ்ட் இதில் வந்துட்டு சிங்கிள் லைனுக்கு நம்ம ஒரே ஒரு பாக்ஸ் நாட்டை மட்டும் லூஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஜாயின் பண்ணுவோம். இப்போ ரெண்டு ஒயரையுமே லூஸ் பண்ணி விட்டுட்டு ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் இந்த ஒயரை அடுத்த லைனுக்கு வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து போடணும். இப்போ இது வந்துட்டு சிங்கிள் லைன் அப்படின்றனால ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் போட போகிறோம் ரெட் ஒயருன்றனால. ப்ளூ ஒயருனா அப்படியே வந்துட்டு ரெண்டு சாக்லேட் நாட்டு ரெண்டு ஒயரையும் சேர்த்தி வந்துட்டு போடுவோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு நம்ம சிங்கிள் லைன் அப்படின்னா சின்னதாக வந்துட்டு இந்த ஒயர் வந்துட்டு இருக்கும். இது பெரிய லைனு ரெண்டு சாக்லேட் நாட்டு சேர்த்தி வரனால கொஞ்சம் பெருசாக வந்துட்டு இந்த உள் ஒயர் வந்துட்டு தெரியும். அந்த லேடர் not போடுறப்ப சொருகி விட்டுட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த ரெண்டுலேயுமே வந்துட்டு நம்ம சாக்லேட் நாட்டு தான் போடணும். ப்ளூ ஒயரில் சாக்லேட் நாட்டு, ரெட் ஒயரில் வந்துட்டு பாக்ஸ் not வந்துட்டு போடணும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒயரை வந்துட்டு உள்ளே வச்சு பின்னணும். அது வந்துட்டு ரெண்டாவது ஒயரில் வந்துட்டு சாக்லேட் not போடுறோம் இல்லையா, அதில் வந்துட்டு ரெண்டாவது ஒயரில் வந்துட்டு வைக்கணும். அது எப்படி அப்படின்றத வந்துட்டு இது வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாக்லேட்டில் இந்த ரெண்டாவது ஒயரை வந்துட்டு நான் சுற்றி எடுக்க போகிறேன். இந்த லூப்பில் அந்த ரெண்டாவது ஒயர் சுற்றுறப்ப இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம சுற்றி எடுத்துக்கணும். மொதல் இது கீழே வந்துட்டு ரெண்டு இதுலேயும் சேர்த்தி சுற்றணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாவது ஒயரில் மட்டும் அந்த லைனில் வச்சு சுற்றுறோம். அதுக்கு அடுத்தது இருக்கிற ரெட்டில் வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த கேப் வந்து கிராஸ் ஆகுது கேப்புக்குள்ளே. அதனால நான் அதை உள்ளே வச்சுட்டு மொதல் லைன் இருக்கு இல்லையா அந்த சாக்லேட் நாட்டில் ரெண்டாவது ஒயரில் மட்டும் அந்த லூப்புக்கு பின்னாடி அந்த கட்டில் இருக்கிற ஒயரை வச்சுட்டு நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த ரெட்டில் வந்துட்டு நார்மல் பாக்ஸ் not வந்துட்டு நம்ம போட போகிறோம். அந்த கேப்பில் வந்துட்டு எந்த ஒயருமே வந்துட்டு தெரியாது. ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு ரெட் கலர் ஒயரை ரெண்டு சாக்லேட் நாட்டில் ரெண்டு ஒயரையும் சேர்த்து பின்னாடி லூப்புக்கு பின்னாடி வச்சு சுற்றினேன். அடுத்தது வந்துட்டு ரெண்டாவது லைன் வந்துட்டு ப்ளூ லைன் போடுறப்ப அந்த ரெட் ஒயரை நான் ரெண்டாவதாக இருக்கிற ஒயருக்கு பின்னாடி மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்துட்டு நான் சுற்றிருக்கேன். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லேடர் not போட்டதுக்கப்புறம் நம்ம ரெட்டில் வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு போடணும். அப்புறம்
நார்மலாக வந்துட்டு ப்ளூவில் வந்து சாக்லேட் not வந்துட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு ஒயர்லேயும் சேர்த்தி ப்ளூ ஒயரில் மட்டும் சாக்லேட் நாட்டு, ரெட் ஒயரில் வந்துட்டு ப்ளைன் not வந்துட்டு ப்ளைன் பாக்ஸ் not வந்துட்டு நம்ம போடணும். இப்போ ரெண்டு லைன் வந்து போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நான் ரெட்டில் வந்துட்டு பின்னி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு பின்னாடியே இருக்குது. அடுத்தது வந்துட்டு ரெட் ஒயரில் தான் நம்ம வந்துட்டு ஆரம்பிக்க போகிறோம். ரெட் ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே போகிற ரெட் ஒயரை வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து வச்சுட்டு அந்த லூப்புக்குள்ளே ரெட் ஒயரை சொருகி விட்டுட்டு நார்மல் பாக்ஸ் not வந்து போட்டாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து இருக்கிற எல்லா இதுலேயுமே வந்துட்டு நம்ம சிங்கிள், அதாவது ஒரே ஒரு பாக்ஸ் not மட்டும்தான் போட போகிறோம், தனித்தனி ஒயரில். இது ஒரு ரெண்டு இது மட்டும் நான் பின்னி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது ஃபுல்லுமே எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எப்போவும் லேடர் not போட்டோம் இல்லையா, அதே மாதிரி லேடர் not போட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்துட்டு இதே மாதிரி தான் பின்னணும். நான் ரெண்டு பாக்ஸு நாட்டு ஒரு பார்டர் டிசைனுக்காக ஒரு ரெண்டு சாக்லேட் நாட்டு அப்புறம் ரெண்டு பார்டர் வர்ற மாதிரி பின்னிருக்கேன். இதுக்கு மேலே இந்த ப்ளூ கலரில் மட்டுமே வந்துட்டு ஒரு 8 சாக்லேட் not மட்டும் வர்ற மாதிரி பார்டர் டிசைன் இல்லாத மாதிரி நான் பின்னிட்டு இந்த கூடையை வந்துட்டு ஃபுல்லுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஏன்னா கீழே வந்துட்டு ப்ளைனில் பின்னிட்டு மேலே ஒரு பார்டர் டிசைன் அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கூட ஃபுல்லுமே வந்து பின்னி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு ப்ளூ ஒரு ரெட்டு, ரெண்டு ப்ளூ ஒரு ரெட்டு வந்துட்டு நார்மலில் 6 லைன் போட்டாச்சு. அப்புறம் 2 லைன் வந்துட்டு சாக்லேட் not போட்டுட்டு ஒரு பார்டர் டிசைனுக்காக ஒரு ரெட் வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லுமே வந்துட்டு ப்ளூ கலர் ஒயரில் வந்துட்டு 8 சாக்லேட் not போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி 2 பார்டர் டிசைன் மாதிரி 2 வர்ற மாதிரி பின்னிட்டு கீழே இருந்த மாதிரியே லாஸ்ட்டாக 2 ப்ளூ ஒரு ரெட்டு 2 ப்ளூ வந்துட்டு நார்மல் சிங்கிள் பாக்ஸ் நாட்டில் வந்துட்டு பின்னியாச்சு. அப்போ தான் கூட வந்துட்டு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். மடித்து சொருகிறதுக்கும் ஒரு பார்டர் இதுக்கும். அதுக்கப்புறம் 2 ரெட் லைன் வந்துட்டு நம்ம பின்னணும். அதையும் நான் வந்துட்டு பின்னிட்டு காமிக்கிறேன். அப்போ தான் இந்த டிசைன் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும் ஒரு பூ டிசைன் வந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். இது வேறு கலரில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னுமே வந்துட்டு அழகாக இருக்கும். இப்போ அந்த ப்ளூ கலர் வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த லூப் வந்து பிரித்து விட்டுட்டு நம்ம சொருகுவோம் இல்லையா லேடர் நாட்டுக்கு, அது வந்துட்டு லூஸ் பண்ணாமல் எப்படி வந்துட்டு சொருகிறது அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி அந்த மேலே இருக்கிற லூப்லேயே சொருகி விட்டுறணும். சொருகி விட்டுட்டு அப்படியே அந்த ஒயரை உள்ளே மடித்து சொருகி விட்டுறணும். இப்படி உள்ளே அந்த மொதல் முடிச்சிருக்கு இல்லையா, அதுலேருந்தே வந்துட்டு நம்ம சொருகிற வேண்டியதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், உள்ளேருந்து எடுத்தோம் இல்லையா, இந்த மொதல் முடிச்சுக்குள்ளேயே சொருகிட்டு அதுலேருந்து நேராக கீழே அந்த ஒயர் உங்களால் எவ்வளோ தூரம் சொருக முடியுமோ அது வரைக்கும் வந்துட்டு சொருகி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரெட் ஒயரில் 2 லைன் வந்துட்டு நம்ம போடணும். இப்போ 2 ரெட் லைன் வந்துட்டு போட்டாச்சு. இப்போ இந்த வந்துட்டு பின்னிட்டு இருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். சொருகிற அளவுக்கு விட்டுட்டு அந்த ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். மேலே போகிற அந்த ஒயரை லூப்பை லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம லேடர் not போடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சொருகிக்கோங்க. சொருகிட்டு அப்படியே அந்த ஒயரை அந்த முடிச்சுக்கு நேராக இருக்கிற கீழே இருக்கிற லைனில் வந்துட்டு சொருகி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கூடையை வந்துட்டு மடித்து சொருகணும். ஒயர் எல்லாமே வந்துட்டு உள்ளே சொருகி விடணும் இதே நேர் லைனில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற இல்லையா அந்த லைன் வந்து இப்படி உள்ளே போகிற மாதிரி மடித்து மூணாவது லைனில் வந்துட்டு நம்ம எல்லா ஒயரையும் வந்துட்டு சொருகி விடணும். இப்போ கூடையோட உள் சைடில் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். கூடையை திருப்பி சொருகுனீங்க அப்படின்னா அது ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா வராது. 1 2 3 இந்த மூணாவது லைனில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சொருகி விடணும். எல்லா ஒயரையும் அதுக்கு நேராக கீழே இருக்கிற மூணாவது முடிச்சில் வந்து இப்படி சொருகி விட்டுட்டு கிட்ட நல்லா இழுத்து விட்டுருங்க. அப்போ தான் கூட ஃபினிஷிங் வந்துட்டு நல்லாயிருக்கும். அந்த கேப் வந்துட்டு ஒயரோடது தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு கிட்ட நெருக்கி இழுத்து விடணும். எல்லா ஒயரையும் இதே மாதிரி சுற்றி கிட்ட நெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இழுத்து டைட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்துட்டு வெளியில் இருக்கும் ரெட் லைனில், ஒரு லைன் வந்து உள்ளே போயிடும். இப்போ அதுக்கு நேராக கீழே இருக்கு இல்லையா அந்த ஒயரை சொருக முடிகிற அளவுக்கு அதே கீழே இருக்கிற முடிச்ச லைனில் வந்துட்டு நம்ம சொருகி விடணும். ஏன்னா இது சுற்று ஒயருன்றனால நம்ம நேராக கீழே வந்துட்டு அப்படியே சொருகிட்டு வரணும். இதே மாதிரி கூடையை ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ஒரு முடிச்சில் மட்டும் மூணாவது லைனில் ஃபுல்லாக சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா இந்த மாதிரி சொருகிக்கோங்க. நான் கூடையை ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு காட்டுறேன். இப்போ நான் கூடையை ஃபுல்லாக வந்துட்டு சொருகி முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக வந்துட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். நேர் நேராக அதே லைனில் வந்துட்டு நான் சொருகி விட்டுருக்கேன். இப்போ இந்த சொருக முடியாமல் இருக்கு இல்லையா கொஞ்சம் ஒயர், அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். செம சூப்பராக வந்துட்டு இந்த கூடை வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த கூடையோட கைப்பிடி வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.